வணக்கம். முனைவர் ப. மணிகண்டன், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, டாக்டர் SNS Rajalakshmi கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான பழமொழி 400 குறித்து இக்காணொலியில் காண்போம். பழமொழி 400 சங்கம் மருவிய காலத்து தமிழ்நூல் தொகுப்பான பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று பழமொழி 400. இதன் சிறப்பு பாயிரத்தையும் கடவுள் வணக்கத்தையும் சேர்த்து நாலடியால் அமைந்த 401 பாடல்களை கொண்டது. இது முன்றுறை அரையனார் எனும் சமண முனிவரால் எழுதப்பட்ட நூலாகும். இதன் ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் பழமொழி சார்ந்த நீதி கருத்துக்கள் கூறப்படுவதால் பழமொழி 400 என அழைக்கப்படுகிறது. இப்பழமொழி 400 கிபி 5ஆம் நூற்றாண்டில் எழுந்த நூலாகும். இந்நூலில் 34 தலைப்புகளின் கீழ் பாடல்கள் அமைந்துள்ளன. பழமொழி என்றால் என்ன? நம் முன்னோர்களின் வாழ்வியல் வழக்காறுகளோடு சேர்ந்து இயந்தே வந்தது பழமொழிகள். பழம் தின்ன சுவைப்பது, உண்பாரின் உடல் வளத்துக்கும் உதவுவது பழமொழிகளே. இவ்வாறே கேள்விக்கும் வாக்குகளை இனிதாகவும் அறிவுக்கு வளம் சேர்ப்பதாகவும் விளங்கும் அரிய வாக்குகளையே பழமொழி என்கிறோம். நம் முன்னோர்களின் வாழ்வியலில் பூத்து காய்த்து கனிந்து அனுபவ வாக்குகளாக அமைந்தவையே பழமொழிகள். அந்த வாக்குகளை உளம் கொண்டு நடத்தைகளை ஒழுங்குபடுத்தி கொள்ளும்போது அப்படி கொள்பவரின் வாழ்வானது வளமாகிறது. பழமொழிகளை கற்கும் போதும் நினைவிற்கொள்ள வேண்டிய ஓர் உண்மை இதுவாகும். இனி பழமையானவர்களை நம் முன்னோர்களின் வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து தோன்றி காலங்காலமாக தொடர்ந்து வழக்கிலிருந்து வரும் பழைய வாக்குகள் என்றும் பழமொழிகளை நாம் கூறலாம். இப்படி கூறும்போது தமிழினத்தின் பண்பாட்டிலேயே விளைந்த அறிவு பெட்டகங்களாக இந்த பழமொழிகளை நாம் அறிய வேண்டும். தமிழினத்தின் செம்மையான நல்வாழ்வுக்கு உதவலும் அறிவொளி விளக்கங்களாக பழமொழிகள் விளங்குகின்றன. சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கும் ஞான தெளிவுரைகளாகவே இந்த பழமொழிகள் சுடர்விட்டு ஒளிர்கின்றன. பழமொழிக்கு முதுமொழி என்ற பெயரும் உண்டு. முதுமொழியின் இலக்கணத்தை இலக்கண நூலான தொல்காப்பியம் வரையறுத்து கூறுவது: நுண்மையும் சுருக்கமும் ஒளி உடைமையும் ஒண்மையும் என்றிவை விளங்கத் தோன்றி குறித்த பொருளை முடிப்பதற்கு வரும் ஏது நுதலிய முதுமொழி என்ப என்ற தொல்காப்பிய நூற்பா குறிப்பிடுகின்றது. அந்த வகையில் அமைந்த பழமொழிகள் மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கும் பழங்கால புலவர்கள் பல புதுமை வழிகளை கையாண்டனர். பழமொழிகள் பெரும்பாலும் மக்கள் வழக்கில் வழங்கி வருகின்றனவாக அமைகின்றன. அவற்றை தொகுத்து வகைப்படுத்தி வழங்கும் முயற்சிகள் பல இக்காலத்தே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
அக்காலத்தில் வாழ்ந்த மக்களின் வாழ்வியலோடு பெரும்புலவர்கள் அப்பழமொழியின் அடிப்படையிலேயே மக்களின் வாழ்க்கை ஒழுக்கங்களை வகுத்து கூறும் செய்யுள்களை படைத்து அவ்வொழுக்கங்களை நிலைப்படுத்தவும் அப்பழமொழிகளை நிலைப்படுத்தவும் முயன்றிருக்கின்றனர். அம்முயற்சியில் மிகவும் போற்றத்தக்கதாக திகழ்வது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான பழமொழி 400 எனும் அரிய நூலாகும். ஒவ்வொரு பழமொழியையும் சொல்லி அதன் அடிப்படையில் ஒரு நீதி கருத்தையும் விளங்கும் ஒவ்வொரு செய்யுளாக மொத்தம் 400 செய்யுள்களால் அமைந்துள்ளது இப்பழமொழி 400. இப்படி ஒரு நூலை உருவாக்கி மக்களின் ஒழுகலாறுகளை முறைப்படுத்தவும் பழமொழிகளை நிலைப்படுத்தவும் முயன்ற பெருமைக்குரியவர் நம் முன்றுறை அரையனாரும். இந்நூலின் அமைப்பிலே பயின்று வரும் சொற்களையும் கருத்துக்களையும் பழமொழிகளையும் கருத்தில் கொண்டால் இவரை தென்பாண்டி நாட்டின் சீர்மிகு பழம்பெரும் புலவருள் ஒருவராக கருதலாம். சமண சமய கோட்பாடுகளில் அழுத்தமான பற்று கொண்டவராக இவரை அறிய முடிகின்றது. முதல் இரண்டு அடிகளை தாம் சொல்ல வந்த கருத்துக்களை அமைத்து செய்யுளின் இறுதியில் அதற்கேற்ப அவ்வுண்மையை வலியுறுத்தக்கூடிய ஒரு பழமொழியை அமைத்து அச்செய்யுளை 4 அடிகளுள் அமைத்து காட்டுகின்றார் முன்றுறை அரையனார். 400 என்னும் தொகை அமைப்பு புறநானூறு, அகநானூறு, நற்றிணை 400, குறுந்தொகை 400 எனும் தொகை நூல்களுக்குள் நிலவும் 400 செய்யுள்களை அடிப்படையாக கொண்டு கூட அமைந்திருக்கலாம். இந்நூலுக்கு பால் இயல், அதிகார வகுப்புகள் போன்றவற்றை முன்னோர் செய்துள்ளதாக தெரியவில்லை. இந்நூலை அச்சில் பிற்காலத்து தமிழர்களே பகுப்பு முறைகளை கொண்டு அமைத்தனர் என தெரிகின்றது. இந்நிலையில் பழமொழிகளுக்கே முதன்மை தர வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்நூலில் பயின்று வரும் பழமொழிகளை தொகுத்து அகர வரிசைப்படுத்தி கொண்டு அந்த அகர வரிசைக்கு ஏற்றபடி செய்யுள்களை வரிசைப்படுத்தி கொண்டு இந்த பதிப்பை தெளிவுரையுடன் அமைத்துள்ளனர் நம் முன்னோர்கள். பழமொழிகளை இன்றைய தலைமுறையின் உள்ளத்தில் பதிக்கவும் மீண்டும் மீண்டும் நினைக்கவும் அவை அமைந்த செய்யுள்களை நிலைப்படுத்தி கொள்ளவும் இந்த புதிய முறை உதவுகின்றது. ஒரே செய்யுளில் இரண்டு பழமொழிகள் அமைந்து விளங்கும் போது முதலில் வருகின்ற பழமொழியை தழுவியே செய்யுளின் வரிசை அமைகின்றது. உதாரணமாக, இல்லை அட்டாரை ஒட்டகலம் தொட்டாரை ஒட்டபொருள் இல்லை, ஒழுக்கத்தின் மிக்க இழிவு இல்லை, ஒழுக்கத்தின் மிக்க உயர்வும் இல்லை, சுரம்போக்கி உலகு கொண்டார் இல்லை, மரம்போக்கி கூலி கொண்டார் இல்லை, புலி முன்னர் புல்வாய்க்கு போக்கில்லை, வழி முன்னர் வைப்பாராம் இல்லை என்பன சிலாகும். இதன் மூலம் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களுள் மிகவும் செல்வாக்கு பெற்றதாக விளங்குவது பழமொழி 400 ஆகும். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக நாலடியாரையும் பலராலும் விரும்பி கற்கப்படுகிறது. நாலடியாரைப் போலவே பழமொழி நானூறும் விரும்பி கற்கப்பெற வேண்டும் என்பது முன்னோர்களினுடைய விருப்பம். உலக வாழ்வில் ஒழுக்கங்களை பேணியும் உள்ளத்தை தெளிவாக்கும் உயர்ந்த நெறிகளிலேயே நின்று வாழ்வு பெறுவது நம்முடைய வாக்காகும். இப்படி வாழ்பவர்களே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுறையுள் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று திருவள்ளுவர் கூறுகின்றனர். மனித பிறவி தெய்வ நிலை பெறுவதே உயர்ந்ததாகும். அதற்கு இயலாவிட்டாலும் மனித நிலையிலாவது நாம் வாழ வேண்டும். அவ்வாறும் வாழும் வகைகளை அறிந்து வாழ்வதற்கு பழமொழி 400 ஒரு வழிகாட்டி என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இந்நூலினை அனைவரும் விரும்பி கற்று மகிழ்ந்து வாழ்வில் வளம் பெற்று இன்புற வேண்டும் என்பதே முன்னோர்களினுடைய நோக்காகும். நன்றி, வணக்கம்.